கோவையில் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஆலம் இனாகிரேஷன் நிகழ்வு நடைபெற்றது. ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் 3206 பிரியாரிட்டி ப்ராஜெக்ட் டாக்டர் ப்ராஜெக்டின் ஒரு பகுதியாக ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஆலம் இனாகிரேஷன் நிகழ்வு நடைபெற்றது. இதில் கௌரவ விருந்தினராக பங்கேற்ற ரொட்டேரியன் லீமா ரோஸ் மார்டின் மற்றும் சந்தோஷி ராஜேஷ் ஆகியோர் விழாவினை துவக்கி வைத்தனர். இந்த ப்ராஜெக்ட் ஆனது மொத்தம் 3206 பெண் குழந்தைகளுக்கு சைபர் சேஃப்டி மற்றும் செல்ஃப் டிஃபென்ஸ் ட்ரைனிங் புரோகிராம் 2 வாரங்களுக்கு அளித்து, அதன் பிறகு சைபர் சாம்பியன் அவார்டை வழங்க உள்ளனர். மேலும் 450 பெண் குழந்தைகள் இதனால் வரை இந்த ப்ராஜெக்ட் மூலம் பயனடைந்து சைபர் சாம்பியன் அவார்டை பெற்றுள்ளனர். மார்டின் ஹோமியோபதி கல்லூரியில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 100 பெண்கள் பங்கேற்று, இதனுடைய முடிவில் ஒவ்வொருவரும் உறுதி மொழியை எடுத்துக்கொண்டு, தங்களுக்கு தெரிந்த சைபர் சேஃப்டி புரோகிராமை ஒவ்வொருவரும் 10 பெண்களுக்கு இதை பற்றி சொல்லிக் கொடுப்பதாக உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். பெண்களுக்கான முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ப்ராஜெக்டை ரொட்டேரியன் சந்தோஷி ராஜேஷ் மார்டின் ஹோமியோபதி கல்லூரியில் நடந்த 100 பெண் குழந்தைகளுக்கான நன்கொடையாக ஐ எக்ஸ்ப்ளோர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்திற்கு வழங்கினர். இதில் ப்ராஜெக்ட் சேர்மன் ரொட்டேரியன் கவிதா கோபாலகிருஷ்ணன் மற்றும் ஆலம் மெம்பர்ஸ் ஆலம் பிரசிடென்ட் அமுதா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
save our daughters என்பது மொத்தமாக 3206 பெண் குழந்தைகளுக்கு சைபர் சேஃப்டி அவேர்னஸ் மற்றும் செல்ஃப் டிஃபென்ஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஒவ்வொரு கல்லூரியிலும் ஸ்கூலுலேயும் இதை பற்றி நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நடக்கக்கூடிய ப்ரோக்ராம் எங்களுடைய நாலாவது ப்ரோக்ராம். இது நாள் வரை மொத்தமாக 550 பெண் குழந்தைகளுக்கு நாங்கள் இந்த ட்ரைனிங்கை கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி வந்து கிறிஸ்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்லேருந்து ரொட்டேரியன் சந்தோஷி ராஜேஷ் அவர்கள் இந்த 100 பெண் குழந்தைகளுக்கான ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு ஆகக்கூடிய பணத்தை வந்து நமக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார். அவர்களுக்கு எங்களது டிஸ்ட்ரிக்ட் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இது மட்டுமல்ல, இன்னும் பல கல்லூரிகளில் நடக்கக்கூடிய ப்ரோக்ராம்களுக்கு அவர்கள் நிதி உதவி வழங்குவதாக தெரிவித்துள்ளார்கள். எங்களது டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் சார்பாகவும் டிஸ்ட்ரிக்ட் பிரியாரிட்டி சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.